என் பேர் சுஜி, நான் கண்ணகி நகர்.
என் பேர் காவியா, கண்ணகி நகர்.
என் பேர் கார்த்திகா, கண்ணகி நகர்.
பல்வேறு மக்கள் ஒன்றிணைந்த இந்நகருக்கு ஒற்றை அடையாளமாய் திகழ்கிறது கண்ணகி நகர் பெண்கள் கபடி அணி.
டூ தௌசண்ட் லெவனில் அதிகமாக கிரைம் ரேட், எங்கே போனாலும் இந்த கொலை கில்லை அது ரொம்ப இதாக இருந்துச்சு.
காவல்துறை மற்றும் சில தன்னார்வ நிறுவனங்களின் முயற்சியால் கபடி விளையாட்டு வேரூன்றியது.
எனக்கு வந்து எங்கள் அம்மா அப்பா பிடிக்கிற மாதிரி தான் இந்த கபடியும் பிடிக்கும்.
கபடிக்கு தேவையான உடல் பலமும் மனபலமும் அதிகரிக்க கடுமையான பயிற்சிகளை மேற்கொண்டனர் இந்த வீர சிறுமிகள்.
கபடினாலே ஒரு அக்ரெசிவான கேம் தான். கையெல்லாம் வலிக்கும் தான். இது பண்ணால் தான் நம்ம மசில்லாம் பில்ட் ஆகும். நம்ம கபடி பிளேயர் நம்மளுக்கு வந்து நிறைய தேவை.
கஷ்டப்பட்டால் தான் நிறையா வாழ்க்கையில் அச்சீவ் பண்ண முடியும் அப்படி சொல்லிட்டு கண்ணகி நகரை மாற்ற முடியும் அப்படி சொல்லிட்டு நாங்கள் நிறையா பண்ணினே இருப்போம்.
கபடி விளையாட்டு கண்ணகி நகர் பெண்களின் வாழ்வில் நம்பிக்கையை விதைத்திருக்கிறது.
ஸ்போர்ட்ஸ் பண்ணுற கண்ணகி நகர் பசங்க கண்டிப்பாக வந்து அவங்க வந்து இந்தியன் டீமுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் போவாங்க. போய் இந்த நேமை கண்ணகி நேமை கண்டிப்பாக மாற்றுவாங்க.
உசேன் போல்ட் எப்படி வந்தாரோ அந்த மாரி நாங்கள் எல்லோரும் ஒரு ஒரு ஒருத்தராக போயிட்டு விளையாடி இந்த கண்ணகி நகரே எல்லோரும் பார்க்க வைக்கணும், அதுதான் எங்கள் ஆசை.
கபடி மூலம் கண்ணகி நகரை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்ல துடிக்கும் இந்த வீராங்கனைகளுக்கு ஒரு சல்யூட்.